ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்கள செவ்வாயோடு ஏகாதேசி நாளில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை சரியா பயன்படுத்தினா கோடி கடனும் தீரும், கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும்.
நிறைய பேருக்கு அபிஜித் முகூர்த்த நேரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். தினம் தினம் சூரிய உதயத்துக்கு அப்புறமா ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய நேரத்தை அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நாம எந்த வேலையை தொடங்கினாலும் அதுல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆனா நமக்கு தெரியாம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. நமக்கு தெரிந்ததெல்லாம் இருபத்தேழு நட்சத்திரம் தான். கிருஷ்ணரால மறைக்கப்பட்ட நட்சத்திரமா சொல்லப்படக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் பத்தி எத்தனை பேருக்கு வந்து தெரியும்? இது வந்து பாத்தீங்கன்னா மாதத்துல ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ மட்டும்தான் வந்துட்டு வரும்.
அந்த வகையில மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்துல வருது அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஏகாதேசியோடு கூடிய
அபிஜித் நட்சத்திரம் வந்துட்டு வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது இருபத்தி நாலு நிமிடங்கள் நீடிக்க போகுது. இந்த நாள்ல குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்துல வருது, அந்த நேரத்துல நாம இறைவனுக்கிட்ட எப்படி பிரார்த்தனை வைத்தா நம்மளுடைய வரங்களை சுலபமாக வந்து பெற முடியும், இந்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம் மந்திர துதி என்ன, அது குறித்த தகவலை முழுவதுமா வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் வந்து கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோக்களோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல அபிஜித் நட்சத்திரம் வருது. பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம எந்த வழிபாடு செய்தாலும் அதற்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அது கூடவே அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமும் அபிஜித் நட்சத்திர நேரமும் நமக்கு சேர்ந்து வருவது அப்படின்றது நாம கேட்ட வரங்கள் கேட்டபடியே கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். இந்த நாள்ல அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து நாலு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் வந்துட்டு இருக்கு. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அது மட்டுமல்லாம இந்த நாள்ல ஏகாதேசி திதியும் சேர்ந்து வருவது அப்படின்றது மிக மிக அரிய பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும். அதனால இந்த நாள்ல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாருமே தவற விடாம இந்த வழிபாடை வந்து கடைபிடிக்கணும்.
இந்த இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிஷங்கள் தான் இறைவனுக்கிட்ட நாம பிரார்த்தனை வந்து வைக்க போறோம். இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு சொந்தமான கடவுள் கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது அமோக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துல ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் அப்படின்னு எதையுமே நாம வந்து பார்க்க வேணாம். அபிஜித் நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துல நல்ல விஷயங்களை நாம கண்ணை மூடிக்கிட்டு வந்து செய்யலாம்.
இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நாம தவற விடவே கூடாது.
அதுவும் மார்ச் மாதத்தோட கடைசி தேதிகளில் வந்திருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரமானது ஏகாதேசி திருநாள்ல வந்திருக்கு. முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையிலே வந்திருக்கு. ஏகாதேசி விரதம் இருப்பவர்களும் சரி, முருகப்பெருமானுக்காக செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பவர்களும் சரி, அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு கூடவே, அதாவது நீங்க விரதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு வந்து செய்து முடிச்சுட்டு விரதத்தை தொடங்கி பாருங்க. நீங்க எதற்காக விரதம் வந்து இருக்கிறீர்களோ, என்ன வேண்டுதல் வந்து வைக்கிறீர்களோ அது கூடிய விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா உங்களுக்கு வந்து உருவாகும். இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் மிக மிக பொன்னான நிமிடங்கள். இந்த நாள் ஏகாதேசி நாள் அப்படின்றதுனால பெருமாள் மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதம், அது மட்டுமல்லாம முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ண பரமாத்மாவிடம் நீங்க இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் பிரார்த்தனைய மனமுருகி வைக்கலாம். உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காது அப்படின்னு ஏதாவது ஒரு காரியத்தை முடிவு கட்டி வச்சிருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களுடைய எண்ணமா வந்துட்டு இருக்கலாம். அதற்கான முயற்சிகளை வந்து நீங்க வந்து மேற்கொள்வீர்கள். திரும்ப திரும்ப தோல்விதான் அதுல வருது அப்படின்னா அந்த காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல பிரார்த்தனை செய்து பாருங்க. உங்களுடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும். உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்ற அந்த நல்ல விஷயம் சீக்கிரமா வந்து நடக்கும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிஷத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம பூஜை செய்து வழிபாடு செய்யறது மூலமா நாம என்ன கேட்டாலும் அதை கிருஷ்ண பரமாத்மா நமக்கு கொடுத்துருவார் அப்படின்றது வந்து நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. நீங்க எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமா வந்து நிறைவேறும். அதுவும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ருண விமோச்சனம் அப்படின்றதுனால
குறிப்பா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்க, வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல அதற்காக வேண்டுதல் வந்து வைக்கிறப்போ நிச்சயமா நீங்க வைத்த வேண்டுதல் உடனடியா வந்து நிறைவேறும். அந்த வேண்டுதல் வந்து பொய்த்து போகாது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த நேரத்துல நாம எப்படி வந்து வேண்டுதல் வந்து வைக்கிறது அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டு பூஜை அறையில ரெண்டு நெய் விளக்குகள், அதாவது ரெண்டே ரெண்டு நெய் தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே அமர்ந்து உங்களுடைய குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். அவரவருக்கு என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன முயற்சிகள்ல வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றிய பிரார்த்தனையும் நீங்க இறைவனிக்கிட்ட வந்து வைக்கலாம். இப்ப எல்லோருமே வேலைக்கு போயிருக்காங்க, நீங்க யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்கன்னா நீங்க மட்டும் கூட பிரார்த்தனை வந்து வச்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருவுருவப்படமோ சிலையோ உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா நீங்க ஏத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபத்தை அவருடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக வந்து சிறப்பு. அப்படி இல்லைனாலும் வந்து பரவாயில்லை, விநாயக பெருமானுடைய திருவுருவப்படமோ இல்ல முருகனுடைய திருவுருவப்படம், எந்த தெய்வத்துடைய திருவுருவப்படம் இருந்தாலும் அதற்கு முன்னாடி இந்த விளக்கு வைத்து நீங்க வழிபாடு செய்தாலே வந்து போதும், நல்லது வந்து நடக்கும். நீங்க என்ன கேட்டாலும் இறைவன் உங்களுடைய புண்ணிய சக்திக்கு தகுந்தது போல பலனை நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த இருபத்தி நாலு நிமிடத்தை மட்டும் யாருமே வந்து தவறவிட வேண்டாம்.
அவரவருடைய நலனுக்காக இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கிறங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கொடுத்தா பூமியில இருக்கக்கூடிய மனிதர்கள் எங்க தவறா வந்து பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்றதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை மட்டும் தன்னுடைய மயிலிறகில் மறைத்து வைத்து விட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அதிசயத்தக்க நட்சத்திரத்தை நாம எந்த காரணத்தை கொண்டும் தவறா வந்து பயன்படுத்திடக்கூடாது. நல்லதுக்கு மட்டும்தான் இந்த நட்சத்திரத்தை நேரத்தை நாம வந்து பயன்படுத்தணும். அபிஜித் நட்சத்திர நேரத்துல நல்லதை மட்டுமே வந்து நினைத்து நாம பிரார்த்தனை வந்து செய்யணும். இந்த நேரத்துல நாம மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வந்து நினைக்க கூடாது. அதே போல இந்த நேரத்துல கடன் வாங்குறதை வந்து தவிர்க்கிறதும், மற்றவர்கள்கிட்ட கோவப்படுறது, மற்றவர்களை பத்தி புரணி பேசுறது, அதையெல்லாம் தவிர்க்கிறதும் மிக வந்து சிறப்பு.
குறிப்பிட்ட இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல
வழிபாடும் பிரார்த்தனையும் செய்யறது தான் சிறப்பா வந்து சொல்லப்படுது. நம்முடைய பிரார்த்தனையை இன்னுமே வந்து சிறப்பாக்க, நமக்கான பலன் உடனே வந்து கிடைக்க இந்த நேரத்துல அபிஜித் நட்சத்திரத்துக்கான துதியை சொல்லி நாம இறைவனிடம் வழிபாடு செய்யறது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதிசக்தி வாய்ந்த வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர துதி. அபிஜித ஆகமந்துந்தீர அபஜிதாம்பர நட்சத்ராணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவ தவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹி மாம். அபிஜித ஆகமந்துதீர அபஜிதாம்பர நட்சத்ராணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவட்சிய விஷ்ணுமேதினாம் பவ தவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹி மாம். அபிஜித ஆகமாந்துதீர அபஜிதாம்பர நட்சத்ராணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவட்சிய விஷ்ணுமேதினாம் பவ தவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹி மாம். அதிசக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர துதிய இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல நாம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த திருவிளக்கு முன்னாடி அமர்ந்து நீங்க ஒரு மூணு முறை நாம உச்சாடனம் பண்ண மாதிரியே நீங்களும் ஒரு மூணு முறை வந்து உச்சாடனம் பண்ணி உங்களுடைய வழிபாட்டையும் உங்க வேண்டுதலை இறைவனுக்கிட்ட வைத்து உங்க வழிபாட்டை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம்.
நம்ம விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரூபாய் காயின் எடுத்து உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லி உங்க பிரார்த்தனையை வந்து இறைவனுக்கிட்ட வந்து வச்சுடுங்க. பூஜையெல்லாம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் காயினை நீங்க வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்க கூட பர்ஸ்ல வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக போறீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் காயினையும் உங்க கூடயே வந்து எடுத்துட்டு போங்க. எக்காரணம் கொண்டும் அந்த ஒரு ரூபாயை வந்து நீங்க செலவு செய்திட வேண்டாம். எப்பொழுதுமே அந்த ஒரு ரூபாய் காயின் உங்க கூட இருக்கிற மாதிரியே வந்து பார்த்துக்கிறங்க.
இந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல அந்த ஒரு ரூபாய் காயின் வைத்து நாம இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யும் போது முழு ஆகர்ஷண சக்தியும் அந்த ஒரு ரூபாயில வந்து இறங்கி இருக்கும். அது எப்பொழுதுமே உங்க கூட இருக்கிறப்போ நீங்க எடுத்த காரியம் அனைத்திலுமே நீங்க வெற்றி பெற முடியும்.
மிக மிக அதிசக்தி வாய்ந்த நட்சத்திர வழிபாடு. இந்த வழிபாட்டை யாருமே வந்து தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு செய்து பாருங்க. ஒரு மூணு மாதத்துல நீங்க வேண்டுதல் வைத்த வேண்டுதல் உடனே வந்து நிறைவேறி இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தை அனைவருமே வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி அடையணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.